ஊர்ல ஒரு சின்ன பையன் காலையில நியூஸ் பேப்பர் விற்கிறான். ஆனா அவனோட கனவு வானத்துல பறக்கணும். அது யாருன்னு கெஸ் பண்ணலாமா? அது யாருன்னு கெஸ் பண்றதுக்கு முன்னாடி இன்னும் யாரெல்லாம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோ போலாம். அப்துல் கலாம் சார் ராமேஸ்வரம், தமிழ்நாட்டில் ராமேஸ்வரங்கிற ஒரு ஊர்ல பிறந்தாரு. அப்துல் கலாம் சாரோடைய அப்பா ஒரு படகோட்டியார், ஒரு நல்ல மனசுள்ளவர். அப்துல் கலாம் சார் காலையில பள்ளிக்கு போறதுக்கு முன்னாடி நியூஸ் பேப்பரை விற்பாரு. நியூஸ் பேப்பரை விற்று பள்ளிக்கு போயிட்டு திரும்பியும் சாயந்தரமா தன்னோட அப்பா கூட படகுக்கு உதவிக்கு போயிடுவாரு. அவருக்கு வயசு சின்னதுதான், ஆனா மனசு ரொம்ப பெருசு. அவர் எப்பயுமே வானத்துல பறக்கணும்னு தான் நினைச்சிட்டு இருப்பாரு. ஒரு நாள் கலாமை பார்த்து அவருடைய ஆசிரியர் கேட்டாரு, கலாம் நீ எப்பயுமே ரொம்ப டயர்டா இருக்க, இன்னும் நிறைய படிக்கணும்னு சொல்ற, நீ காலையில் ஆனால் நியூஸ் பேப்பர் விற்கிற, ஏன் சாயந்தரம் உங்க அப்பா கூட படகு உதவிக்கு போற, நீ எப்பயுமே டயர்டா இருக்க, உன்னால எப்படி இன்னும் நிறைய படிக்க முடியும் அப்படின்னு அவருடைய ஆசிரியர் கேட்டாரு. அதுக்கு கலாம் சார் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம்மா, சார் நான் பெருசாகி ஒரு ராக்கெட்டை கண்டுபிடிக்கணும், வானத்துல பறக்கணும், அப்படி நான் பறக்கணும்னா இன்னும் நான் நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கணும் சார் அப்படின்னு கலாம் சார் சொன்னாராமா. அவரு தன்னோட ட்ரீமை விடாம பிடிச்சிட்டு இருந்தாரு. அவரை தான் இப்ப நம்ம எல்லாரும் சொல்றோம், the missile man of India doctor APJ Abdul Kalam அப்படின்னு. சின்ன பையனா இருந்தாலும் பெரிய கனவு கண்டாரு. அந்த கனவு தான் அவரை உயரத்துக்கு எடுத்துட்டு போச்சு. So kids, dream big, hard work never fails. So friends, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே உங்களோட கனவு என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரியே நாளைக்கு உங்களை ஒரு ஹீரோ ஸ்டோரியும் உங்ககிட்ட நான் சொல்றேன். Bye friends, see you.